Hi viewers, 1 plus 2 plus 3 plus etc plus k equal to 325 எனில் 1 cube plus 2 cube plus 3 cube plus etc plus k cube மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது என்ன எப்படி பண்ணணும் அப்படின்னு பாருங்க. இது வந்து என்ன ஃபார்மில் இருக்குது அப்படின்னா முதல் எண் இயல் எண்களின் கூடுதலில் இருக்குது. நமக்கு முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் ஃபார்முலா என்ன அப்படின்னா 1 plus 2 plus 3 plus etcetera plus n அப்படின்னு வரும். என்னுக்கு பதிலாக இங்கே கேன்னு கொடுத்துருக்காங்க, அதனால நான் கே அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்போ k into k plus 1 by 2. So இது முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் ஃபார்முலா. அடுத்தது முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் ஃபார்முலா என்ன அப்படின்னா 1 cube 2 cube plus 3 cube plus etcetera plus k cube equal to k into k plus 1 by 2 whole square. So முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் என்ன அப்படின்னா 325 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இந்த 325 அப்படிங்கிறது k into k plus 1 by 2க்கு ஈக்குவலாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இதுக்கு பதிலாக 325 அப்ளை பண்ணுறோம். 325 ஸ்கொயர் பண்ணணும். இது ஸ்கொயர் கட் எப்படி அப்படின்னு பாருங்கள். 325 into 325. 5 ending 5ல இருந்தால் 5 5 are 25, same நம்பராக இருக்கும். 32 ஆஃப்டர் வந்து 33. ஸோ 32வையும் 33ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 1056. ஸோ ஆன்சர் வந்து 1,05,625. Thank you viewers.